வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் ஜூன் மாதம் இரண்டாம் பகுதி ஜூன் பதினைந்து முதல் முப்பது வரை இருக்கக்கூடிய பலன்கள் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். ஜூன் பதினைந்தாம் தேதி தொடங்கக்கூடிய அந்த நாளில் சூரியன் கிரகம் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மாறப்போகிறார். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த மிதுன வீடு அஷ்டமஸ்தானம். இது வந்து எட்டில் இருக்கக்கூடிய சூரியன் என்ன பலன்களை செய்வார் அப்படிங்கிறத நம்ம பொறுமையாக பார்க்கலாம். முதலில் இவர்களுடைய ராசியிலிருந்து வரக்கூடிய சனி கிரகத்தை பார்க்கலாம். நான்காம் வீட்டில் ஆட்சி பெற்று நிற்கக்கூடிய சனி கிரகம் கும்பராசியில் வக்ரகதியில் இருக்கக்கூடிய நிலை இந்த மாதம் இரண்டாம் பகுதியில் ஜூன் பிப்தே இவர் வக்ரமடைய தொடங்கிவிட்டார். சோ இந்த வக்ரச்சனி நான்காம் பாவ ரீதியில் என்ன பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஐந்தாம் வீட்டில் இவர்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் இருக்கிறார். ஐந்து கூடிய குரு கிரகமும் ஆட்சி பெற்று இருக்கிறார். ரொம்ப ரொம்ப அற்புதமான நிலை. அதன் பிறகு மேஷ ராசி என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியுடைய ஆறாம் வீடாகிய அந்த வீட்டில் ராகு கிரகம் இருக்கிறார். அவருடன் இணைந்து சுக்கிரன் இருக்கிறார். ஜூன் பதினெட்டு அன்று சுக்கிரன் கிரகம் ராகுவை விட்டு நகர்ந்து ரிஷப ராசிக்கு தன்னுடைய வீடாகவே இருக்கக்கூடிய நிலையில் ஆட்சி பெறப்போகிறார். அந்த ரிஷபம் ஆல்ரெடி அங்கு புதன் இருக்கிறார். சோ இவர்களுடைய நேர் ஏழாம் வீடு வாழ்க்கை துணை, பிசினஸ் பார்ட்னர்ஸை குறிக்கக்கூடிய ஒரு வீடு. அந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் அங்கு பலம் அடைவது ரொம்ப நல்ல விஷயம். Out of all the complications இவர்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. இப்பொழுது பலன்களை பார்க்கலாம். முதலில் சூரியன் கிரகம் எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய பலன். தந்தைக்கு காரக பிளானட்னு சொல்லக்கூடிய சூரியன் எட்டில் இருப்பது தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. தந்தையாரை கவனிக்கக்கூடிய பொறுப்புகளால் ஜாதகர்களுக்கு சற்று அலைச்சல்கள், குழப்பங்கள், போராட்டங்கள் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லலாம். தந்தைக்கு செய்யக்கூடிய கடமைகள் அதிகம் இருக்கக்கூடிய காலகட்டம், அதை சிரமப்பட்டு செய்யக்கூடிய நிலை அப்படிங்கிற ஒரு பலனாக வருகிறது. பத்துக்குடையவராக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் ராஜகிரகம், அரசாங்கத்தையும் அரசாங்க உத்தியோகஸ்தர்களுக்கு முக்கியமான கிரகமாகவும் இருக்கக்கூடிய இந்த சூரியன் கிரகம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எட்டில் இருப்பது அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். உத்தியோகத்தில் ரொம்ப ஒரு ஒரு நாளும் நிதானமாக எந்த விதமான பிரச்சனைகளிலும் மாட்டிக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அவேராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். சனி கிரகம் இவர்களுடைய சுகஸ்தானத்தில் இருக்கிறார். வக்ரகதி அடைந்து மூன்றாம் வீட்டை நோக்கி நகரக்கூடிய சனி அப்படிங்கிறதுனால நான்காம் பாவத்தில் இருந்து மூன்றாம் பாவம் வரக்கூடிய ஒரு கிரகம் நான்காம் பாவத்தை தொல்லைப்படுத்தக்கூடிய நிலை அப்படின்னு கூட எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலை. உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த ராசி நண்பர்கள். அதற்கு சப்போர்ட்டிங் ஃபேக்டர் இங்கு பார்த்தால் சூரியனோடு திரிகோணமாக இணையக்கூடிய கேது பனிரெண்டாம் வீட்டில் அந்த கன்ஜங்ஷனை கொடுக்கக்கூடிய நிலை. தூக்கத்தில் அதிக குறைபாடு இருக்கக்கூடிய நிலை விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. ஏதோ ஒரு உடல் உபாதை, வயதில் அதிக இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு உடலில் அதிக ஆரோக்கிய பிரச்சனை, யங்ஸ்டர்ஸாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதோ தொழில் உத்தியோக ரீதியிலான ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ் சொல்லலாம். குழந்தைகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு இனம் புரியாத தூக்க குறைபாடு, இந்த மாதிரியான பல வகை வயதினருக்கு ஏற்றாற் போல எல்லோருக்கும் ஒரே பலன் தூக்கத்தில் குறைபாடு. கண்டிப்பாக உங்களால் முடிந்தவரை தூக்கத்தை சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல பயிற்சியை மேற்கொள்ள வேண்டிய காலகட்டம். அண்ட் சனிக்கு பிறகு ஐந்தாம் வீட்டில் ஆட்சி பெற்ற குரு எந்த வகையில் பார்த்தாலும் இவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன், எல்லாவற்றையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல பலன். ஐந்திலும் ஆட்சி பெற்ற கிரகம், ஏழிலும் ஆட்சி பெற்ற கிரகம். ஸோ நம்ம ஆறாம் வீட்டை ஸ்கிப் பண்ணிட்டு கனெக்ட் பண்ணக்கூடிய பலன்களை எடுக்கலாம். ஜோதிட ஆர்வலர்களுக்கும் இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமாக மாறிவிடும். ஐந்தாம் வீடு காதலை சொல்லக்கூடிய வீடு, ஏழாம் வீடு திருமணத்தை சொல்லக்கூடிய வீடு. இந்த காலகட்டத்தில் காதல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு விருச்சிக ராசி யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய ஏற்பட ஒரு நல்ல நிலையாக இருக்கு. ஐந்தாம் வீடும் ஏழாம் வீடும் கனெக்ட் ஆகக்கூடிய இரண்டுமே பலமாக இருக்கக்கூடிய நிலையில் காதல் மூலியமாக திருமணத்தை முடிவு செய்து கொள்ளக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது சிலருக்கு அவரவர்களுடைய தசாபுத்திக்கு ஏற்றாற் போல நடத்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த மாதம் இறுதின்னு சொல்லக்கூடிய ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய் கிரகம் ஐந்தில் இருந்து ஆறாம் வீட்டில் மறையக்கூடிய நிலை. மறைந்தாலும் அது மேஷ ராசியில் தன்னுடைய வீடாகவே இருக்கக்கூடிய நிலை. இருந்தாலும் உத்தியோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஜாப்ல இருக்கக்கூடிய ஸ்பெசிபிக்கான ஜாப் உத்தியோகஸ்தர்களுக்கு ரொம்ப கவனமான காலகட்டம். வேலையில் எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் நீங்க ரொம்ப சின்சியராக ஒரு மெயில் போடுவது கூட தவிர்த்து கொள்ளாமல் ரொம்ப சின்சியராக உங்க சைட்ல நீங்க எல்லா விஷயங்களையும் முடித்துக் கொள்ள வேண்டும். பாசிட்டிவ் சைட்ல பார்த்தால் ஆறில் இருக்கக்கூடிய ஆட்சி பெற்ற செவ்வாய் பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்பது கடல் கடந்து செல்லக்கூடிய திடீர் ஒரு வாய்ப்புகள் சில ராசி நண்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நிலை. இது ஒரு அற்புதமான நிலை. ஆனாலும் ஆறாம் பாவம் வலுப்பெறக்கூடிய ஆட்சி பெற்ற செவ்வாய் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தால் உடல் ஆரோக்கியத்தில் மீண்டும் கவனம், பிளட் ஸ்ட்ரீம் ரிலேட்டடான பிரச்சனைகள் ஆல்ரெடி இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்கள் கண்டிப்பாக இதை பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். பிளட் பிரஷர் போன்ற விஷயங்கள் இல்ல டயபெட்டிஸ் போன்ற விஷயங்களில் ஆல்ரெடி மருத்துவம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் இந்த செவ்வாய் இங்கு இருக்கக்கூடிய இன்னும் மேலும் சில நாட்கள், இன்னும் ஒரு ஒன்றரை மாதம்னு வைத்துக் கொள்ளலாம், உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மருந்து மாத்திரைகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏழாம் வீட்டிற்கு வரும் பொழுது இவர்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஒரு நிலை ஸ்டெபிலைஸ் ஆகக்கூடிய நிலை, அவர்களுக்கு திடீரென்று ஒரு நல்ல உற்சாகம், நீண்ட நாட்களாக பெண்டிங்ல இருந்த விஷயங்கள் அவர்களுக்கு கைகூடி வரக்கூடிய அற்புதமான நல்ல நிலை. அவர்களால் குழந்தைகளுக்கு நல்ல சப்போர்ட், குடும்பத்தில் வாழ்க்கை துணையுடைய கான்ட்ரிபியூஷனால் குடும்பம் ஒரு நல்ல சீரான ஒரு பாசிட்டிவான டைரக்ஷன்ல செல்லக்கூடிய அற்புதமான காலகட்டம். இவர்களுக்கு இந்த ஒரு முக்கியமான செகண்ட் ஹாஃப் ஜூன்ல ஐந்தில் இருக்கக்கூடிய குரு கிரகமும் ஏழில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கிரகமும் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். குழந்தைகள் இந்த படுத்தல்களை எல்லாம் குறைத்துவிட்டு சொன்ன பேச்சு கேட்டு ரொம்ப ஒரு குவைட்டாக இருக்கக்கூடிய நல்ல நிலை, இவர்களுக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவிற்கு மெச்சூர்டாக இருக்கக்கூடிய நிலை, வாழ்க்கை துணையும் இவர்களுக்கு நல்ல ஒற்றுமையை காட்டக்கூடிய ஒரு ஃபேமிலி லைஃப் இன்டாக்டாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இரண்டு முறை சொல்லிக்கொள்ள வேண்டிய விஷயங்களாக விருச்சிக ராசி நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக உத்தியோகம் அண்ட் அரசாங்க உத்தியோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசி நண்பர்கள் அதிகமாக கவனமாக இருக்க வேண்டும். இதுதான் ஜூன் மாதம் செகண்ட் ஹாஃப்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு சொல்லக்கூடிய பலன்கள். நன்றி நண்பர்களே. நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.